அனைவருக்கும் வணக்கம். லவன், இன்னைக்கு இரண்டு முக்கியமான நாட்கள். அது என்னன்னு தெரியுமா?
இரண்டு முக்கியமான நாட்களா? தெரியலையே, என்னடா அது?
அதுவா, இன்று ஜூன் இருபத்தி ஒன்று சர்வதேச யோகா நாள் மற்றும் உலக இசை தினம்.
பாரா, இரண்டுமே ரொம்ப முக்கியமான நாள் தான். அதுவும் இந்த இரண்டு நாட்களும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. அதாவது இந்த ரெண்டு நாட்களுக்கு ஒரு பொதுவான விஷயம் இருக்கிறது. இந்த ரெண்டும் உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சியை உண்டாக்கும், நற்சிந்தனைகளுக்கு வழிவகுக்கும்.
ஆம் லவன், உண்மைதான். உணர்வுகளை ஒருநிலைப்படுத்தி ஊக்கமாய் வாழ்ந்திடவும் மனதை இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திட உலக கலைகளில் உயிர் கலையாக யோகா நமக்கு தருகிறது.
ஆம் குசன், அது போலத்தான் இசையும். உல்லாசமாக இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, உழைத்து களைத்தவர்களுக்கும் கூட இசை ஆறுதல் தருகிறது. வியர்வையை வருடி இன்பம் தருகிறது. வார்த்தையில்லா மொழிகளால் அவர்களோடு பேசுகிறது.
யோகா, இசை இவ்விரண்டும் மனித குலத்திற்கு ஒரு வரம். ஆரோக்கிய வாழ்விற்கு இதுவல்லவா உரம். அனைவருக்கும் சர்வதேச யோகா தினம் மற்றும் உலக இசை தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அன்புடன் லவன்,
அன்புடன் குசன்.